இந்த வாரம் நடைபெற்ற அவார்ட் வின்னிங் சாங்ஸ் ரவுண்டில் மனிதன் என்பவன் தெய்வமாகிறான் என்ற பாடலை அற்புதமாக பாடி முடிச்சாரு நம்ம திவினேஷ்.
தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். வாளை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம். உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம். உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். மனம், மனம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனம் இருந்தால் பறவை கூட்டில் நாங்கள் வாழலாம். வழி இருந்தால் கழுகுக்குள்ள மலையை காணலாம். மனம் இருந்தால் பறவை கூட்டில் நாங்கள் வாழலாம். வழி இருந்தால் கழுகுக்குள்ள மலையை காணலாம். துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம், குணம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். வாளை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம்.
ஆஹா ஹா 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 ஹோ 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 ஆஹா ஹா ஹா ஹா.
சிறப்பாக பாடிய திவினேஷுக்கு கோல்டன் சவர் கொடுக்கப்பட்டது. அவர் பாடிய வரிகளில் சில வரிகளை திரும்ப திரும்ப பாட சொல்லி கேட்ட ஜட்ஜஸ் டீனி மூன்று நான்கு நடுவர்களும் திவினேஷை பாராட்டினாங்க. இருந்தாலும் செகண்ட் ஃபைனலிஸ்டாக திவினேஷ் வரவில்லை என்ற வருத்தம் திவினேஷ் ரசிகர்களுக்கு மிகவும் வருத்தப்பட விஷயமாகவே உள்ளது.